பண தேவை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் எல்லாருக்குமே அதிகமாகிக்கிட்டே இருக்குது. பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும் மனிதர்களே கிடையவே கிடையாது. எவ்வளவு கொடுத்தாலும் பணம் வேணும் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி பணம் தேவை அதிகமாக நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த பண தேவை அதிகரிக்க வேண்டும், பண தேவை நமக்கு ஏற்ற மாதிரி நம் வாழ்வில் நமக்கு கிடைக்கணும், ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய நாளை தவறவே விட்டுறாதீங்க. அரை மணி நேரத்தில் நம் கையில் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாளை மிக மிக அற்புதமான ஒரு நாள். மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லக்கூடிய chandra dharisanam செய்யும் பொழுது அந்த அரை மணி நேரத்தில் நம்ம கேட்பது கேட்டபடியே நம் கையில் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. சந்திர பகவானை எதற்காக இந்த நாளில் வழிபாடு செய்யணும், இந்த நாளில் வழிபாடு செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அப்படி மூன்றாம் பிறையின் மகத்துவத்தை பற்றி தெரிந்துக்கிட்டு அந்த அரை மணி நேரத்தில் கையேந்தி நம்ம கேட்கும் பொழுது நம்ம கேட்டது குறிப்பாக பண தேவையை பூர்த்தி செய்வார் சந்திர பகவான் அப்படிங்கிறது உண்மை. பிறை சந்திரன் அப்படிங்கிறது சிவபெருமானோடு அம்பிகையுடனும் தொடர்புடையது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் பார்த்தோன்னா ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோன்னா சந்திர பகவான் அப்படிங்கிறவர் மனதிற்கு காரணமானவர் அப்படின்னும் சொல்லப்படுது. ஒருவர் தெளிவான மனநிலையில் இருந்தால் மட்டும்தான் சரியான முடிவுகளை அவங்களால எடுக்க முடியும். அதற்கு சந்திரனோட அருள் அப்படிங்கிறது அவசியமான ஒரு ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது முற்பிறவி பாவத்தை போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் தான் மூன்றாம் பிறை நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவது கிடையாது. ஆனால் மூன்றாம் நாளான துவிதியை திதியில் தெரியும் நிலவு அப்படிங்கிறது ரொம்பவே அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது. மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்பே, அதாவது ஒரு ஆறரை மணி அளவில் தோன்றும் பிறை அப்படிங்கிறது உண்மை. மூன்றாம் பிறைய தெய்வீக பிறை அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமான் தன் தலையில் மூன்றாம் பிறைய சந்திரனையே சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தருகிறார் அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய கூடுதல் சிறப்பு. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் கிடையாது. சிவபெருமானின் ஒரு பகுதியை தரிசிக்கும் பாக்கியத்தை நம்ம பெறுகிறோம் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு நம்பி அந்த தரிசனம் செய்யணும். இந்த சந்திர தரிசனம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சி ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை முடிந்தவரை ஜெபித்துக்கிட்டே வந்தோன்னா மனம் அமைதி அடையும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா பண தேவை, பணம் தேவைக்கு ஏற்ப நம் வாழ்வில் வந்து சேரணும் அப்படிங்கிறத போது இந்த ஒரு சந்திர பகவானை வணங்குவதற்கு அப்படின்னு சில முறைகள் இருக்குது. அந்த முறையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அரை மணி நேரத்தில் பணம் நம் கையில் சேருவதற்கான வாய்ப்பை நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
அதுக்கு எப்படி வணங்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு தாம்பாள தட்டில் பச்சரிசியோ அல்லது பச்சை நெல் எதுவாக இருந்தாலும் அதை வைத்து அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், இப்பொழுது இறைவனை மும்மூர்த்தியாக பாவித்து வணங்க வேண்டும் அப்படின்னும், பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். கையை ஏந்தி நம்ம கேட்கும் பொழுது நம் கைகளுக்கு ஏந்திய அந்த நேரமே சந்திர பகவான் ஆசிர்வதிப்பார் அப்படிங்கிறது உண்மை. தேவையை நமக்கு என்ன தேவையோ, பண தேவை எவ்வளவு தேவையோ அதை கேட்கணும். இந்த தேவையை கேட்கும் போது காலையிலிருந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு உயிருக்கு உணவு கொடுப்பது அப்படிங்கிறது, தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, சந்திர பகவானிடம் வேறு எந்த தெய்வத்திடமும் நம்ம வேண்டியதை கேட்கும் பொழுது கையேந்தி கேட்பது அப்படிங்கிறது யாசகம் பெறுவதற்கு சமமாக இருக்கும், பிச்சை எடுப்பதற்கு சமமாக இருக்கும் ஒரு செயல் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை கையேந்தி கேட்கணும். இப்படி நம்ம கேட்கும் பொழுது அரை மணி நேரத்தில் அந்த வேண்டுதலை வைக்கும் பொழுது சந்திர தரிசனம் செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன். அன்றைய நாள் பார்த்தோன்னா ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி மூன்றாம் பிறை தரிசனம், திங்கட்கிழமையோடு சிவபெருமானுக்கு உகந்த திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. நேரம்னு பார்த்தோன்னா மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணி முதல் ஏழு நாற்பத்தி மூணு வரை வரைக்கும் இந்த நேரத்தை தவறவிடாமல் சந்திர தரிசனம் செய்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்து நம்ம கேட்டதை கேட்டபடியே பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.